Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காலனி ப்ரீடு பெஸ்ட்டாக இல்லைனா செப்பரேட் ப்ரீடிங் பெஸ்ட்டாக, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் A.J.S Bird Farm-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கக்கூடியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லவ் பேர்டுக்கு காலனி ப்ரீட் பெஸ்ட்டாக இல்லை செப்பரேட் ப்ரீடிங் பெஸ்ட்டாக? ஸோ சிங்கிள் பேரை வச்சு மெயின்டைன் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை 30 பேரை மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக? ஸோ காலனி ப்ரீடை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஈஸியாக வந்து செப்பரேட்டாக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நிறையா நீங்கள் 30 பேரை வச்சுருந்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக வைக்கிறதுக்கும் டைம் நமக்கு வேஸ்ட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து காலனி ப்ரீடில் பண்ணிடலாம். செப்பரேட் ப்ரீடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டு வச்சாலும் வேஸ்டேஜ் அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம தெனை வந்து வச்சாலுமே அதிகமாகும் வேஸ்டேஜ், அதே சமயம் ஃபுட்டு வச்சாலுமே அதிகமாகும். ஸோ நார்மலாக பறவை வந்து பறந்து வந்து ஃபுட்டில் வந்து உட்காருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுவும். ஸோ 1 2ன்னா பரவாயில்ல, பாதி இதுக்கு மேக்ஸிமம் பறந்து வரும்போதே கீழே விழுந்துட்டுனா அப்போ என்ன இருக்குது, ஃபுட்டு லாஸ் ஆகும் நமக்கு அமௌண்ட்டு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வைக்கும் போது ஹெல்தி ஃபுட்டு, அதாவது கொண்டக்கடலை இந்த மாதிரி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எதனால் கொண்டக்கடலை வைக்கிறதுக்கு லாஸ் ஆகும்னா, ஸோ அது வாயில் கடிச்சிட்டு மேலே போய் உட்காந்தா அது கீழே விழுவும், நிறையா வேஸ்டேஜ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த பர்டிகுலராக நம்ம வந்து காலனி ப்ரீடை போட்டு வச்சா என்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எல்லா பேர்டுக்குமே ஒரே டைமிங்லேயே சாப்பாடு கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஒரே டைமிங்லேயே நம்ம சாப்பாடு கொடுத்துட்டா அதுக்கு அதுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து 1 ஹவருக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக காலி பண்ணிட்டுனா 1 ஹவருக்கு ஒரு வாட்டி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான் காலனி ப்ரீடை பொறுத்தவரையில். செப்பரேட் ப்ரீடிங்கை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சா ஒரு வாட்டி வைக்கணும், சாப்பிட்டுட்டுனா இன்னொரு வாட்டி வைக்கணும். அதே மாதிரி 30 கேஜிக்கு நம்ம வைக்கணும் செப்பரேட் ப்ரீடிங்னா. காலனி ப்ரீடிங்னா நம்ம ஒரு வாட்டி தண்ணி வச்சா போதும், ஒரு வாட்டி ஃபுட்டு வச்சாவே போதும். இதுதான் நம்ம வந்து காலனி ப்ரீடிங்கில் வந்து பெஸ்ட்டுங்களா. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பானை மாட்டுறீங்க இல்லை டப்பா பாக்ஸு, ப்ரீடிங் பாக்ஸு, ஸோ இந்த மாதிரி மாட்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் எந்த பானையாக இருக்கட்டும், பெயிண்ட் பாக்ஸாக இருக்கட்டும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ப்ரீடிங் பாக்ஸாக இருக்கட்டும், பர்டிகுலராக அதுக்கு வந்து என்ன சூஸ் ஆகும்னு நமக்கு தெரியாது. அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒன்று மாற்றுற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு வந்து ப்ரீடிங் டைமும் வேஸ்ட்டு, அது நிறையா டைம் எடுக்கும். ஓகேங்களா? இப்போ காலனி ப்ரீட்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 பாக்ஸு 10 பானை இதில் மாற்றினா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்தெந்த பேருக்கு எந்தெந்த பெஸ்ட்டோ, ஸோ பானை இந்த பர்டிகுலர் பேருக்கு பிடிக்குதுன்னா அதில் போய் உட்காந்துக்கும். ஒரு பேரண்ட், ஒரு அப்பா ஃபீமேலு மேலும் போய் உட்காந்துக்கும். அதே மாதிரி பாக்ஸில் ஒரு பேருக்கு செட் ஆகிருக்குன்னா அதில் ஒரு மேலு ஒரு ஃபீமேல் அப்படி உட்காந்துக்கும். ஸோ இதனால வந்து ஈஸியாக வந்து போய் ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரு பெஸ்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மாட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம ஒரு ஒரு பேரும் டெட் ஆகிட்டுனா கூட எடுத்து போடும் போது பேரண்ட்டு வெளில போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ப்ரோ இதில் போவாதான்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கேஜ் உள்ளே போகும்போது வெளில லாக் போட்டுருவோம். ஸோ எங்கே பறந்து போனாலுமே நம்ம கேஜ் உள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல பெஸ்ட், இதில் ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, வாய்ஸ் கொஞ்சம் குறை குறைன்னு வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம செப்பரேட்டாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் வந்து ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? நம்ம காலனி ப்ரீடாக போட்டால் டிசீஸ் அஃபெக்ட் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா ஆகும். ஸோ அதை ஈஸியாக நம்ம க்யூர் பண்ணிடலாம். காமனாக வந்து நம்ம வந்து ஆல்ரெடி மெடிசன் என்னென்ன கொடுக்கணுன்றதை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் தரேன். ஸோ அந்த மெடிசனை பர்டிகுலராகவே நீங்கள் போட்டு வந்தாவே, ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டுட்டு வந்தாவே பேர்டுக்கு எப்படி டிசீஸ் வரும்? ஓகேங்களா? நான் கேட்குற கேள்வி, எப்படி பேர்டுக்கு டிசீஸ் வரும்? வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து காலனி ப்ரீடு இதனால நீங்கள் வந்து டிலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ காலனி ப்ரீடை நீங்கள் போடலாம். ஸோ காலனி ப்ரீடு என்னை பொறுத்தளவில் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சிக்ஸில் மேக்ஸிமம் எனக்கு வந்து 7 முட்டை இல்லை 5 முட்டை வச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து 4 சிக்கு இறங்கும். 7 முட்டை வச்சிங்கன்னா கண்டிப்பாக 7 சிக்கு இறங்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் எனக்கு 7 சிக்கு வரைக்கும் இது வரைக்கும் இறங்கியிருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ கிடச்சின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கிடைக்கல. ஓகேங்களா? நான் வந்து ஃபுல் வீடியோ ஃபஸ்ட்டில் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மேக்ஸிமம் 7 சிக்கு இறங்கியிருக்கும். ஓகேங்களா? இதுதான் முக்கியமானது. நம்ம வந்து சிக்கு வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பானையில் மாட்டிட்டோம். ஸோ காலனி ப்ரீடில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா சிக்குக்குமே நம்ம வந்து காமனாக வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து ஒரு மாதிரி உருண்டையாக வரும். அது பாத்ரூம் அதுவே ஒட்டிக்கும். ஸோ அதை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலனி ப்ரீடாக இருக்கும் போது உள்ளே சிக்கை பிடிச்சி நல்லா க்ளீன் பண்ணி மறுபடியும் சிக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதே செப்பரேட் ப்ரீடிங்காக இருந்ததுன்னா ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஸோ நம்ம எல்லாத்தையும் க்ளீன் உள்ளே போட்டால் கூட, கேஜி உள்ளே போட்டுட்டால் கூட அடுத்து ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி வெளில அமுச்சிடலாம். ஓகேங்களா? டிஸ்போஸ் பண்ணிடலாம் வெளியே.
அது வந்து நல்ல அட்வான்டேஜ், ஓகேங்களா? இதை பொறுத்தளவில். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கை வந்து நம்ம உள்ளே ஹேண்டில் பண்ணலாம், வெளில வந்து அது பேரண்ட் அது பார்த்துக்கிட்டே இருக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இதுனா அதை பேரண்ட் அப்படியே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கண்ணாமண்ணான்னு அடிப்படும், ஃப்ராக்சர் ஆகும். இதே சமயம் வந்து ஒரு பேரு வந்து அப்படியே மோதுனா கூட டக்குன்னு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் திடீர்னு அது சிக்கை எடுத்துகிட்டு போனாவே அது வந்து பறந்து வந்து கொத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமிங்கில் வந்து கேஜியை வந்து டக்குன்னு அட்டாக் பண்ணோம். நம்ம உள்ளே இருந்தோம்னா நம்ம கையில் வச்சுருக்கோம், ஒன்றும் தெரியாது. அது பேரண்ட்டு பக்கத்தில் நின்று என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்கும். இதனால நம்ம பேர்டு வந்து எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் இன்சிடெண்ட்டும் எதுவுமே நடக்காமல் நம்ம ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். காலனி ப்ரீடை பொறுத்தவரை. காலனி ப்ரீடை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா காலனி நீங்கள் வந்து நிறையா வச்சுருந்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட், ஓகேங்களா? ஸோ நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கேஜி சுத்தம் பண்ணலாம், ஓகேங்களா? அதே சமயம் வந்து டெய்லியும் வந்து வேஸ்ட்டு போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா? இதை பொறுத்தளவில் லவ் பேர்டை பொறுத்தளவில் வேஸ்ட் அதிகமாக இது பண்ணாது. வேஸ்ட்டு இருந்தால் கூட நம்ம ஃபுட்டு என்றைக்காவது ஒரு நாள் போடலன்னா கூட கீழே போய் அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வரும். அதனால நம்ம வந்து ஈஸியாக அட்வான்டேஜ்னு சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ ப்ரோ இதனால கூட டெட் ஆகுமே ப்ரோ அப்படின்னு கேட்டால், ஸோ கண்டிப்பாக இதில் வந்து தவிர்த்துடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மெடிசன்ஸ் கொடுத்துட்றோம். ஸோ அந்தந்த பர்டிகுலர் டைமுக்கு நம்ம மெடிசன்ஸ் கொடுத்துட்டா எந்த ஒரு டிசீஸும் பேர்டுக்கு வராது, நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஜியில் வச்சுருந்தா அது ஒரு மாதிரி அடைச்சி போட்ட மாதிரி ஆகிடும் பறவையை. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் வந்துடும். இதே வந்து ஃப்ரீ ஃப்ளை, அதாவது இங்கேருந்து அங்கே பறந்துட்டு, அதாவது இயற்கையில் பறக்கிற மாதிரி அதுக்கு ஒரு தனி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ லவ் பேர்டாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக எதிர்பார்க்கும், ஆஹா நம்ம கூண்டுலேயே அடைச்சி போட்டு வச்சிட்டாங்களே, நம்மளால் பறக்க முடில, அங்கேயும் இங்கேயும் பறக்க முடில அப்படின்னு நினைக்கும். நீங்கள் நினைக்கலாம் பெட் ஷாப்லேருந்து வாங்கி அதே மாதிரி தானே ப்ரோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. பேர்டை பொறுத்தளவில் பேர்டை அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த இதாகிடும், வெக்ஸ் ஆகி அதே இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்டாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், நான் இன்னைய வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலனி ப்ரீடில் தான் வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஃபுல்லாக ஃப்ரீ ஃப்ளையாக ஆகினா எந்த ஒரு டிசீஸுமே வராது, ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு நல்ல இது, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? நிறைய ப்ரீடர் எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம். இது வந்து நான் ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட 10 வருஷமாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி என்கிட்டேருந்து உள்ள மெசேஜ் தான் உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த நான் மாற்றினேன் ப்ரோ, இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றினேன், இதான் ரிசல்ட்டு நல்லா இருக்குது ப்ரோ, thanks bro அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கமெண்டை மட்டும் போட்டு விட்ருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Until then bye from AJS. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோ மேலும் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Bye guys. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக நான் வந்து சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நல்லா தெளிவாக இருப்பீங்க. ஸோ காலனி ப்ரீடு பெஸ்ட்டாக செப்பரேட் ப்ரீடு பெஸ்ட்டான்னு. நீங்கள் ஒரு பேராக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செப்பரேட் ப்ரீடே போடுங்க. நான் அதுதான் சொல்லுவேன். ஒரு பேர் இருக்குது ப்ரோ, என்ன ப்ரோ காலனி ப்ரீடு இதுக்கெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது ப்ரோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் போடுங்க. ஒரே ஒரு இது போட்டாவே போதும். அது ஈஸியாக நீங்கள் ஒரு இது வந்து நீங்கள் வச்சுருந்தாவே ஈஸியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் ஆகிடும். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் நிறையா விஷயம் லவ் பேர்டை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ட் 2 வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from AJS. Bye guys, thanks for வாட்சிங்.